வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காலையில திமுக எம்எல்ஏக்கள் எங்களை பற்றி அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் பேசியிருக்காங்க, அதை நிரூபிச்சிட்டாங்கன்னா நாங்கள் அரசியல் விட்டு விலகுறோம், இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் விலக தயாரா அப்படிங்கிற கேட்ட கேள்வி பல விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா திமுக ரவுண்டு கட்டி அடிக்க தயாராகி விட்டது அப்படிங்கிற மாதிரியான தகவல். ஏன்னா திமுக ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் மேலே அவ்வளோ கோபமாக, யார் தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுங்க, பெரிய, ஏன்னா 50க்கு மேலேங்கும்போது பெரிய விஷயம், இது தேவையில்லாம ஆட்சிக்கே கெட்ட பேர். இன்னொரு 18 நாளில் தேர்தல். விக்கிரவாண்டியில் பாட்டாளி மக்கள் கட்சி இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து நடந்து கொண்ட விதம் அதிமுகவை விட பாட்டாளி மக்கள் கட்சி மேலே தான் இப்போ முதலமைச்சர் கோபமாக இருக்காரா. என்னன்னா அடிப்படை அற்ற ஆதாரமே இல்லாமல் பத்தாம் பொதுவாக ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு அரசியலுக்காக பேசுகிறாங்கங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அதனால தான் சட்டசபையில் கூட அதிமுக வெளிநடப்பு பண்ணுது, ஜி.கே. மணி உள்ளேருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வெளில வந்திருக்காரு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு திமுக என்ன நினைக்குதுன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டியில் பாட்டாளி மக்கள் கட்சி டெபாசிட் இழக்க வைக்கணுங்கிறதுல திமுக ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் பாட்டாளி மக்கள் கட்சியை தோக்கடிக்கிறதுல அவங்க ரொம்ப ரொம்ப முனைப்பாக இருக்காங்க எப்பயுமே. ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட துரைமுருகன்லாம் வந்து ஐயாவை கூப்பிட்டு வந்து பார்த்தாரு செக்ரட்டரியேட்டில். அப்போவே வந்து துரைமுருகன் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாருங்க, ஒழுங்காக விசிகா இருக்குது, இவர் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிட்டு வராரு அப்படின்லாம் சொல்லப்பட்டாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவில் சேர்த்தா விசிகா போயிடும். சரி, அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு ஐயா வந்து அமைதி காத்துட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அவ்வளோ ஒரு கோபமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக இப்போ என்ன நினைக்குது, அதையும் தாண்டி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நாள் இந்த கள்ளச்சாராய பிரச்சனை வரும்போது அன்னைக்கு வந்து நம்ம கலைஞர் அவருடைய துணைவியார் ராஜா தமிழுடைய பிறந்தநாள், அதற்கு வாழ்த்து தெரிவிக்க ஆக்சுவலாக அவர் வீட்டுக்கு போய் வாழ்த்து தெரிவிக்க இருக்கிறதா இருந்தார் கனிமொழி வீட்டுக்கு. அங்கே அமைச்சர்கள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம் வந்தோன்னா அதை கேன்சல் பண்ணிட்டு உடனே முதல்ல நீங்கள் வந்து இதுக்கு போயிருங்க, நம்ம கள்ளக்குறிச்சி போயிருங்கன்னு சொல்லி ஏவா வேலு அவர்களெல்லாம் அனுப்பிட்டாராம். சரி, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இதை முடக்கிட்டு இருக்கும்போது அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் இந்த எம்எல்ஏக்கள் தான் காரணம் உள்ளுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய ஒரு அறிக்கை விடுறாங்க. தொடர்ச்சியாக திமுக அரசாங்கத்தின் மிகப்பெரிய ஒரு நீர்த்து போச்சு தமிழ்நாட்டில், எப்பயும் சொல்லுவார்கள், அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். இது இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்காக இன்னும் அதிகமாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ திமுக ஒரு கணக்கு போட்டுருச்சு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமை இவ்வளோதான்பா. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அன்புமணி, சௌமியா அன்புமணி, நல்ல வேளை சௌமியா அன்புமணி ஜெயிக்கலை. ஏன்னா நம்மை பொறுத்தவரையில் ஒரு ஜாதிய கட்சி அப்படிங்கிறதை தாண்டி ஐயா பேசுகிற நிறைய விஷயங்களுக்கு உடன்பாடு. இந்த காதல் கல்யாணம் தப்புங்கிறது, இந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் போடுறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப யாருமே ஏற்றுக்க முடியாத வார்த்தை. ஐயா தமிழ் பற்று நம்ம ஆதரிக்கிறோம், அதுக்காக அவர் செய்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம ஆதரிக்க முடியாது. அதனால் இது வந்து ஐயா பண்ணுறது நிறைய விஷயத்தில் தப்பு. முழுக்க முழுக்க ஜாதியை மட்டுமே ஒரு கட்சி நம்பி இறங்கி ஒரு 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 வேட்பாளர் போட்டு பண்ணால் அவங்க ஜெயிக்கிறது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அந்த வகையில் சௌமியா ஜெயிக்காத உண்மையிலே நமக்கெல்லாம் நல்லது தான். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க ஏரியா, அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கூட அவங்கள கை விட்டாங்க. எல்லாரும் கேட்கலாம், ஓரளவுக்கு ஓட்டு வாங்கினாங்களா? ஓரளவுக்கு தானே ஓட்டு வாங்கினாங்க, அவங்க இருந்தால் ஜெயிச்சிருக்கணும். எனக்கு அந்த தொகுதியை பற்றி நல்லாவே தெரியும். ஒரு காலத்தில் அந்த ஏரியாவில் பூத்தா இளங்கோவன், ஒரு காலத்தில் அந்த ஏரியாவில் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி இருந்ததுன்னு தெரியும். பூத்தா இளங்கோவன்லாம் இருக்கும்போது அதற்கு பிறகு எப்படி டைலூட் ஆனாங்கன்னு தெரியும். மக்கள் ஒன்று முடிவு பண்ணிட்டாங்க. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த குடும்ப கட்சி ஆயிடுச்சுங்கிறது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இவர் மாற்றி மாற்றி கூட்டணி வைக்கிறதெல்லாம் தாண்டி இவர் ஒரு குடும்பம் நல்லா இருக்குங்கிறது இப்போ திமுக மேலே இவர் குறை சொல்றாரு, ராமதாஸ் ஐயா சொல்றாரு. மறுபடியும் உங்களை தானே சேரும். இப்போ திமுக வாரிசு கட்சின்னா நீங்கள் யாரு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? திமுக சம்பாதிச்சிருச்சு, நீங்கள் சம்பாதிக்கலையா? இதனால எல்லா விஷயங்களும் அவர் மேலே ஈகிறதுனால முதல்ல ஐயா மேலே இருந்த மரியாதை அதெல்லாம் இப்போதைக்கு வன்னியர்கள்ட்டே இல்லை, இருங்க அவருக்கு விடுங்க அப்படின்றாங்க. உண்டா இல்லையா? முதல் நாள் வரைக்கும் நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை டயரை பற்றி டயர் அப்படின்னா ரொம்ப கேவலமாக பேசுறீங்க. அடுத்த நாள் அவருடைய கூட்டணிக்கு போறீங்க. என்ன உங்கள் கொள்கை? சரி, இதை விட ஒரு விஷயம் வரும். எம்பி எலெக்ஷன் நடக்க போகுது. நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபிட்டையும் பேசிகிட்டு இருக்கீங்க, திமுகட்டையும் பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் கொள்கை தான் என்ன? அப்போ திமுகவுடன் சேர்ந்தா ராகுல் வாழ்க, என்டிஏவோட சேர்ந்தா மோடி வாழ்க. என்ன உங்கள் கொள்கை? அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லா யோசனை பார்த்தா எனக்கு நல்லா விவரம் தெரியும். 1996ன்னு நினைக்கிறேன். நான் ஒரு நேர்காணல் எடுக்கும்போது ஐயாட்ட யார் அதிக சீட்டு கேட்குறாங்களோ, யார் அதிக சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு 96லேயே சொன்னவர் அவர். கொள்கைலாம் இல்லைங்க, எலெக்ஷன் நேரத்தில் என்னங்க கொள்கைன்னு சொன்னவர். ஓரளவுக்கு அடிப்படையாவது சின்ன கொள்கை இருக்கணும். ஒன்றுமே கொள்கை இல்லாமல் இப்போ திருமாவளவன் போய் பிஜேபியில் சேர்த்துட்டு அவர் கொள்கை வேற, எங்கள் கொள்கை வேற இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்னா எப்படி அது? இப்போ திமுக வந்து பிஜேபியோட சேர்ந்தது, எவ்வளோ விமர்சனம் பண்ணோம். என்னங்க உங்கள் கொள்கை என்ன, அவங்க கொள்கை என்ன? அடிப்படையே போச்சேங்க. அடிப்படை இல்லாமல் எப்படி நீங்கள் கூட்டணி வைப்பீங்க? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? இனி எக்காலத்திலும் பிஜேபி மாதிரி ஒரு மட்டமான கட்சியில் எக்காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு முஸ்லீம் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களா இல்லையா? அப்படி இருந்த ஜெயலலிதா. அதனால இப்போ திமுக என்ன நினைக்குது? கள்ளச்சாராயம் ஓகே, எடப்பாடிக்கும் தெரியும், சில விஷயங்கள்லாம் தெரியும், தெரியாமலாம் இல்லை. அவர் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி எடப்பாடிக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். உள்ளுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ஒரு இது இருக்குல்ல. அப்போ என்ன நினைக்கிறாங்க? எப்படியும் விக்கிரவாண்டி தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி 10 பேர் இருந்தாலும் அவங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வேலை செய்ய மாட்டாங்க. அதிமுக ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்குமான்னா அது இப்போ ஒரு கேள்விக்குறி. அதற்கு அதிமுக சில வேலையெல்லாம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறது? அதிமுகவுடைய ஓட்டை திமுகவுக்கு மாற்றணும். இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நீங்கள் கேட்கலாம், எப்படிங்க அதிமுக காரங்க எப்படிங்க திமுகவுக்கு போடுவாங்க? ரைட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த நெய்வேலி பிரச்சனையில வந்து அன்புமணி என்ன கேட்டார்? என்ன எடப்பாடி எடப்பாடிங்க நீங்கள் எப்பா எடப்பாடி வச்சிருக்க 200 ஏக்கருக்கு 200 ஏக்கர் நெய்வேலி கொடுப்பாரான்னு கேட்டாங்களா இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி CV Shanmugam என்ன கேட்டார்? நான் பேசினா தாங்க மாட்டீங்க சொன்னாரா இல்லையா?
என்னங்க நீங்கள் நைட்டு வரைக்கும் எங்களோட பேசுவீங்க, அப்புறம் பிஜேபியோட பேசுவீங்க, என்ன உங்கள் கொள்கை கேட்டாரா இல்லையா சி.வி. சண்முகம்? அப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அதிமுக வாக்கு வங்கி அப்படிங்கிறது யார்கிட்ட போகணும்னு ஒரு பெரிய இது இருக்குது. அதையும் தாண்டி திமுகவுக்கு எதிரான ஓட்டு இப்போ வந்து பிஎம்கேக்கு போகணும், அதான் இயற்கை. ஆனால் விக்கிரவாண்டியில் அதாவது ஒழுங்காக திமுக எப்படி வேலை, திமுக அதிமுக ரெண்டுமே இடைத்தேர்தல் எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு தெரியும். ஈரோட பார்த்தோம் எப்படி அடித்து தூக்குனாங்கன்னு. அந்த மாதிரி அதை விட இப்போ அதிகமாக வேலை பார்க்க போகிறாங்க. ஏன்னா 20 நாள் முதலமைச்சர் சொல்லிட்டாராம் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கிட்ட, அப்பா இந்த தடவை வார்டு ஒவ்வொரு வார்டை ஆளை பிரித்து கொடுத்தாச்சு, இந்த வார்டில் கம்மியாச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு, எப்படியாவது ஜெயிக்க வச்சிருங்க. ஏன்னா இந்த தடவை நம்ம கொடுக்குற அடி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவங்க அராஜகம் எல்லாம் நீங்கள் பண்ணாலும் சொல்லுவாங்க, பண்ணலைனாலும் சொல்லுவாங்க, உண்டா இல்லையா? நீங்கள் பண்ணலைனா பண்ணாலும் அராஜகம் பாரு, பண்ணலைனாலும் அராஜகம் பாரு. பாட்டாளி இப்போ என்னன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சிக்கல்னா திமுகவுடைய விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. திமுகலேருந்து சொல்லிட்டாங்க பொழுது அந்த மாதிரிங்க திமுக இறங்கி அடிக்க போடுறது, துரைமுருகன் அங்கே இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனும் ஐயாவும் ஃப்ரெண்டு தான் சொல்ல மாட்டாங்களா? சொல்லியிருப்பாங்க. அப்போ என்னன்னா பிஎம்கே என்ன நினைக்குன்னா மேலேருந்து ஃபண்டு வருது அவங்களுக்கு, எது பிஜேபிலேருந்து ஃபண்டு வந்தால் செலவு பண்ணணும், பிஜேபிலேருந்து எவ்வளோ ஃபண்டு வரும் எல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் நீங்கள் செலவு பண்ணுங்கம்பாங்க. இப்போ என்ன சிக்கல் வருது ஐயாவுக்கு, பணத்தை போடுறது கஷ்டம். ஏன்னா அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஐயா வீட்டிலேருந்து பணம் வராது, நீங்கள் கேட்டீங்க நிறைய பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பணத்தை இறக்காத, ரொம்ப இறக்காத பாட்டாளி மக்கள் கட்சி, பணத்தை அடித்து அதிகாரத்தை இறக்கி கொண்டிருக்கக்கூடிய திமுக, இது ரெண்டுக்குமான ஃபைட். இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி மேலே இருக்க வைக்கக்கூடிய விமர்சனம் எப்பயுமே காமனான விமர்சனம். அவர்களுடைய ஜாதியை சேர்ந்தவர்களை இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி வரல. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, 10.5% இடஒதுக்கீடை வாங்கி கொடுக்குறேன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு ஓட்டு போடுனீங்க. அதுக்கப்புறம் எடப்பாடியை கழட்டி விட்டுட்டு இல்லைண்ணா நாங்கள் ஐயாவோட போகிறோம், எது பிரைம் மினிஸ்டரோட போகிறோம். நீங்கள் நீட்டு தேர்வுக்கு எதிராக ஒரு பக்கம் நீட்டு அது வேணாங்கிறீங்க, அவர் நீட்டு வேணுங்கிறார். நீட்டு வேணாங்கிறவரோட எப்படி நீங்கள் கட்டி பிடிச்சி உரையாட்டுறீங்க? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? உங்களுக்கு நேற்று என்ன கொள்கை? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி ஏன்னா இப்போ திமுக ஒருத்தர் எதுக்குறாங்கன்னா, இப்போ அண்ணாமலை எதுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலைலாம் ஊழல்லாம் பண்ணலிங்க, நம்ம அடிக்கடி சொல்லுவோம் பிஜேபி மோசங்க, ஆனால் அண்ணாமலை அப்படி இல்லைங்க, அவர் கரெக்டாக பண்ணுறாரு. இப்போ அண்ணாமலையா பாட்டாளி மக்கள் கட்சியானா அண்ணாமலை சொல்றது கூட மக்கள்கிட்ட எடுபடும், ஐயா சொல்றது எடுபடுமா? நானோ என் குடும்பத்தில் இருப்பவர்களோ அரசியலுக்கு வந்தால் நான் முச்சந்தியில் நிற்க வச்சு சாட்டையால் அடிங்கன்னு சொன்னாரா இல்லையா? சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் என் கால் பதியாதுன்னு சொன்னாரா இல்லை ஐயா? அப்புறம் எதுக்கு நீங்கள் சட்டமன்றத்துக்கு போனீங்க, ஏன் போனீங்க? ஜெயலலிதாமா உங்கள் பையனுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு வரலாறு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். எனக்கு நல்லாவே ஞாபகம், ஜெயலலிதா அம்மா வந்து ராஜ்யசபா கொடுக்குறேன்ட்டாங்க அன்புமணிக்கு. அது எலெக்ஷன்லாம் முடிஞ்சுட்டு ஐயா வந்து தோத்துட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சுன்னா ஐயா வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு பொழுது, இல்லை இல்லை சட்டமன்றத்துக்கு வர சொல்லுங்கன்னா சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் அவர் கால் பதியாதுமான்னு சொல்லியிருக்காங்க ஜெயலலிதா மாட்ட. ஜெயலலிதா மாட்ட அதெல்லாம் இல்லை, நாடாளுமன்ற செக்ரட்டேரியட்ல வந்து பார்க்க சொல்லுங்க, அப்போ தான் சீட்டு கொடுப்பேன்னு சொல்லி செக்ரட்டேரியட்டில் கூப்பிட்டு வச்சு 3 மணி நேரம் சும்மா உட்கார வச்சு அனுப்புனாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா ஜெயலலிதாவை பார்த்து ஐயா வந்து என்னை தொட்டுப்பார் அப்படின்லாம் காடுவெட்டி குரு சொன்னார். உள்ள தூக்கி போட்டாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டம் ஜெயலலிதாமா. வெளியில வரும்போது இன்னொரு கேஸ், வெளியில வரும்போது இன்னொரு கேஸ். அதுக்கப்புறம் ஐயா எங்களை தொட்டால்னாரு, ஐயாவை தூக்கி உள்ள வச்சாங்களா இல்லையா ஜெயலலிதாமா? அதனால அந்த அம்மா, அதை நான் சொல்றேனே, ஜெயலலிதா அம்மா வந்து அந்த மாதிரி ஒரு அம்மா இல்லாதனால இன்னைக்கு வந்து அண்ணாமலையிலேருந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஜெயலலிதா மேலே 1000 விமர்சனம் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் அவர்களும் கலைஞர் அவர்களும் செஞ்ச பணியும் மறுக்கவே முடியாது. அவங்க ஊழல் பண்ணாங்க, எல்லாத்தையும் தாண்டி சொல்கிறோம், யார் தான் பண்ணல அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள் சார்பாக நம்ம கேட்கணும். தவறு தான் பண்ணது, நிறைய தவறுகள் பண்ணியிருக்காங்க இல்லைங்கள. ஆனாலும் இப்போ இவங்க இதெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தா அவங்களே பெற்று போலுக்குதே. ஏன்னா அந்த நண்டு என்ன காரணம்னா, உடனே வராங்க நான் தான் முதலமைச்சர் அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல. நேராக வராரு, தாமரை மலர்ந்தே தீரும்னா எப்படிங்க மலரும்? மலரவே மலராதேங்க. சரி, என்ன இஷ்யூ கையில் எடுக்கிறேன்னு அறநிலைத்துறையான் என்ன பேசுறது இவர்கிட்ட? அதே மாதிரி அதாவது ராமதாஸ் அவர்கள் ஐயா அவர்கள் மீது நமக்கு மிகுந்த மரியாதைக்கு, தமிழுக்காக அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, அதை மறுக்கவே முடியாது. தமிழ் அப்படின்னா அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்றுக்கலாம். நிறைய அந்த நிழல் இது பண்ணுறது, விவசாயம் போடுறது, அதெல்லாம் ஓகே தான். நடைமுறையில் சாத்தியமா? மது இல்லை தமிழ்நாடு எப்படிங்க சாத்தியம்? ஏங்க உலகளவு முடியாதுங்க. மது இது தமிழ்நாட்டில் என்னைக்கு மது இல்லாமல் இருந்தது? ஒரு தடவை வந்து இதில் நம்ம சென்னையிலையும் இன்னொரு இடத்துலையும் மது இல்லாமல் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலையே. அப்படி இல்லாத போது மது இல்லாத தமிழகம், மது இல்லாத தமிழகம் யாரை ஏமாத்துறது இதெல்லாம்? அதனால் திமுக மீது குறை கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் அதை மெட்டீரியல் ஆக்கக்கூடிய இடத்தில் இன்னைக்கு பாட்டாளி கட்சி இருக்கிறதாங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. ஸ்டாலின் அடித்து ஆட தயாராகிவிட்டார். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.